நீங்க எல்லாம் வந்து இந்த படம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இயற்கைக்கும் இறைவனுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கெல்லாம் வந்து படம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஒரு புது அட்டெம்ப்ட் டைரக்டர் பண்ணியிருக்காரு. அதுலலாம் நாங்க நல்லா நடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் உங்க கையில இருக்கு. இந்த படத்தை நல்லபடியா கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல படத்தை எப்பவுமே யாருமே கைவிட்டதில்லை. ஸோ கண்டிப்பா இந்த படம் உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப thanks இங்கே வந்து இவ்வளோ நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எங்கள் எல்லாருக்குமே தேவை. கண்டிப்பாக ஜூன் 6 எல்லாரும் வந்து பாருங்கள். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் கலை இயக்குனராகவும் ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருந்தேன். இந்த படத்தின் இயக்குனர், இந்த படத்தினுடைய இயக்குனர் இசை கார்வண்ணன் அண்ணன் அவர்களுக்கும் தயாரிப்பாளராகவும் இருந்த அவருக்கு டெக்னீஷியனாக நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏனென்றால் சமூகத்திற்கு தேவையான ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒரு கதையை, யாரும் தொட முடியாத ஒரு விஷயத்தை அவர் தொட்டு, அது சொந்த பணத்தை வைத்து எந்த விதமும் ஒரு தயக்கமோ பயமோ இல்லாமல் எங்களை போன்ற டெக்னீஷியனை வைத்து ஒரு சிறந்த படத்தை கொடுத்திருக்கிறார். அதற்காக என் சார்பாகவும் இந்த படக்குழுவின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படம் ஒரு நல்ல வெற்றி படம் அமைய உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய ஃபஸ்ட்டு வேலையை வந்து நீங்களே எடுத்துட்ருக்கீங்களா, அந்த வேலை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபராக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து கேமராமேன் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் இந்த படத்துலேருந்து டேரக்டர் மூலியமாக கொஞ்சம் ஒரு நடிகனாக வந்திருக்கேன். எனக்கு எப்படி கேமராமேனை சப்போர்ட் பண்ணீங்களோ இந்த படத்துக்கு அது மாதிரி நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை வெற்றிகரமாக ஆக்கணும் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நிச்சயமாக அது ஒரு தப்பான படமாக இருக்காது. ஒரு ஒரு விஷயத்த சொல்கிற விஷயமா, நல்ல விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பரமசிவன் பாத்திமாவோட மியூசிக் டைரக்டர் தீபன் பேசுகிறேன். ஸோ எல்லோரும் வந்து படம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த தருணத்தில் நான் இயக்குனர், கேமராமேன், டீம் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டரில் வந்து படம் பார்க்கணும்னு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அதாவது பத்திரிகையாளர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அறிவு பசி உள்ளவர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உலகத்துக்கே அறிவு அள்ளி கொடுக்கிறவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த படம் உறுதியாக பிடிச்சிருக்குன்னு ஒரு நம்பிக்கையோட மறுபடியும் உங்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் இந்த படத்தை மக்களிடம் கொண்டு செல்ல எங்களுக்கு பேருதவி புரிய வேண்டும். உறுதியாக அந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
டைரக்டர் சார், இந்த படம் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படம் மாதிரி ஒரு